Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல நடக்குதுங்க. மிதுன ராசிக்கு வந்து இது வரைக்கும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. உங்களுடைய ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க மிதுன ராசிக்கு. இப்போ உங்களுடைய ராசியில இருந்து 3ஆம் இடமான முயற்சி, சகோதரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுடைய அனைத்து விதமான முன்னேற்றத்திற்குமான 3ஆம் இடத்திற்கு கேது பகவான் வருகின்றார். ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு வருகின்றார். இது மிக மிக சிறப்பு. ஓகேங்களா? இதுல வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து ஒண்ணு இருக்குங்க. சரிங்களா? ஒண்ணு, வாழ்க்கையில வந்து பெரிய லெவல்ல வந்து போறது, அதாவது பொருளாதார ரீதி ஆசைகள் வந்து பெரிய லெவல்ல போறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல வந்து பெரிய லெவல்ல போறது கேது. அந்த ஆன்மீகத்துல வந்து பெரிய லெவல்ல போறது, பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இதெல்லாமே வந்து பண்றது யார் அப்படின்னா வந்து கேது பகவான் தான் வந்து பண்ணுவாரு. அப்போ அவர் வந்து 3ஆம் இடத்திற்கு வருகின்றார். உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள், சிறு தடைகள் மட்டும் கிடையாதுங்க, பெரிய பெரிய தடைகள் கூட கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஒரு டைம் வந்து நம்ம ட்ரை பண்ணோம், 2 டைம் ட்ரை பண்ணோம், அப்படி விட்டுறவே விட்டுறாதீங்க. அந்த காரியம் முடியும் வரை நீங்க தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த முயற்சிகள் ஏதாவது தடைகள் தாமதங்கள் வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு தொழில் சம்பந்தமா ஒருத்தர் போய் பார்த்து பேசணும். ஏற்கனவே போய் பார்த்து பேசும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து அவரை மீட் பண்ண முடியல, இது மாதிரி தடைகள் வந்துடும். ஓகேங்களா? அது மாதிரி ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரத்துல வந்து சில முயற்சியை நம்ம எல்லாம் எடுப்போம் இல்லைங்களா? வியாபாரத்துல வந்து இன்னைக்கு நல்ல ஒரு லாபம் வரணும், இந்த மந்த்ல வந்து பெரிய லெவல்ல வந்து நம்ம பிசினஸ் வந்து நம்ம காட்டணும், அதற்கான முயற்சிகளை எல்லாமே எடுப்போம். ஆஃபர் இஃபர் போடுவோம், என்னென்னமோ பண்றோம். பாத்தீங்கன்னா முயற்சிகள்ல வந்து தடைகள் வந்துகிட்டே இருக்கு, பெருசா வாடிக்கையாளர் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு பரிகாரமா விநாயகருக்கு வந்து தினசரி விளக்குகள் போட்டே இருங்க. சரிங்களா? விநாயகர் பெருமான், ஏன்னா கேது பகவானுடைய அதிபதி யார் அப்படின்னா விநாயகர் பெருமான் தான். விநாயகர் பெருமானுக்கு வந்து தினசரி நல்லெண்ணெய் விளக்குகள் வந்து போட்டே வாங்க. சரிங்களா? அது மாதிரி கொள்ளு இருக்கு இல்லைங்களா? கொள்ளு வந்து பசுமாட்டுக்கு வந்து தானமா கொடுங்க. பசுமாட்டு சாப்பிட்றதுக்கு வந்து கொள்ளு வந்து ஊற வச்சு கூட கொடுக்கலாம். இல்லைன்னா குதிரைகள் வந்து பக்கத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல வந்து குதிரைகள் வச்சு வளர்த்துட்டு இருப்பாங்க. அந்த குதிரைக்கு வந்து கொள்ளு வந்து வாங்கி கொடுங்க குதிரை சாப்பிட்றதுக்கு. உங்களால முடிந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதார வசதி எப்படி இருக்கோ, சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை கூட வாங்கி கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு வந்து பொருளாதார ரீதியில இருப்பீங்க, நல்ல ஒரு வெல்த்தியா இருப்பீங்க, தாராளமா வாங்கி கொடுக்கலாம் வச்சுக்கோங்களேன். மனசுக்கு என்ன தோணுதோ அந்த விஷயத்த வந்து நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரைகள் வாங்கி கொடுங்க. இது மாதிரி பண்ணிட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து நீங்க மூவ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல இருக்கிற தடைகள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்ல முடியாது. தடைகள் ஓரளவுக்கு வந்து விலகும். ஒரு 10 விஷயத்துக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணோம்னா அதுல 8 விஷயம் நடக்கும். ஓகேங்களா? இந்த பரிகாரம் வந்து நீங்க பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா அந்த 10 காரியங்கள் வந்து நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அதுல 9 காரியம் வந்து நடக்காது, ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் நடக்கும். ஓகேங்களா? இப்போ ராகு பகவான் வந்து பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த டயத்துல மிதுன ராசிக்காரங்க திருமணம் தொடர்பான விஷயங்களை தாராளமாக இறங்கி பண்ணலாம். உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்கள் எல்லாமே இருக்கு. உங்களுடைய பாட்டனார் வழி சொத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா, தாத்தாவுடைய சொத்து, அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு லாபம் வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? உங்களுடைய சகோதரர்கள் வந்து இளைய சகோதரர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கெல்லாம் வேணாம்ப்பா, நீங்க தான் வந்து பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொல்லி வந்து நம்ம கையில கொடுத்துருவாங்க. அப்போ மிகப்பெரிய லாபங்கள் எல்லாமே வரும். அது மாதிரி பாக்கியஸ்தானமான 9ஆம் இடம் தந்தையின் வழி மூலமாக நன்மைகள், அரசாங்கத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்கத்துல இருந்து கவர்மெண்ட் சம்பந்தமா சில கான்ட்ராக்ட் எல்லாம் எடுத்து எல்லாம் வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டயத்துல எல்லா கான்ட்ராக்டுமே மொத்த கான்ட்ராக்டுமே உங்களுடைய கைகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் வந்து அரசியல்வாதிகளா இருப்பீங்க, உங்களுடைய பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாத்தையுமே ராகு பகவான் வந்து உங்களுக்கு அள்ளி தருவார். ஓகேங்களா? இந்த டயத்துல வந்து நம்ம இந்த ராகு பகவான் வந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அதே பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துலதான் பாத்தீங்கன்னா கேது பகவானுடைய பார்வையும் பதியுது. ராகு பகவானுடைய 3ஆம் பார்வை விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல பதியுது. இந்த நேரத்துல தொழில்ல பெரிய லெவல்ல முதலீடுகள் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. ராகு பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. ஓகேங்களா? இது மிக மிக சிறப்பு. லாபங்கள் வந்து அள்ளி கொடுத்துருவாருங்க. ஓகேங்களா? ராகு பகவான் வந்து லாபங்கள் வந்து அள்ளி தருவார், லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதிகிறதுனால. அது மாதிரி கேது பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசி மீதே பதியுதுங்க. இந்த டயத்துல வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன், ஒண்ணுக்கு ஒண்ணே அந்த கம்பெனி மேல ஒரு கேஸ் போடுவோம், ஒண்ணுக்கு ஒண்ணே இந்த பிரச்சனை வந்து பெரிய லெவல் ஆக்குவோம். இப்படி ஒரு விஷயத்தை வந்து உங்களுடைய மைண்ட்ல எல்லாமே தோணும். ஓகேங்களா? தயவு செய்து அந்த விஷயம் எல்லாம் பண்ணாதீங்க. எதா இருந்தாலும் சரிதான், நல்ல சமாதானமா போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி மட்டும் தான் நம்ம போகணும் இல்லைங்களா? நம்முடைய இலக்கு இதுன்னு வச்சுக்கிட்டோம், அதுக்கு எது ஏதாவது தடங்கள் வந்துன்னா கூட அந்த தடைகளை வந்து தகர்த்தெறிஞ்சிட்டு வந்து நம்ம போகணும். ஆனா தடைகள் பெரிய அளவுல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா எல்லா விஷயத்தையும் ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உணவும் தண்ணீரும் வந்து வாங்கி கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ராகுகேது பெயர்ச்சிக்கு வந்து பெயர்ச்சி அன்னைக்கு ராகுகேது பெயர்ச்சி அன்னைக்கு கோவிலுக்கு போகலாம், இல்லைன்னா மறுநாள் கூட வந்து கோயிலுக்கு போகலாம் வச்சுக்கோங்களேன். கோயிலுக்கு போய் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் அபிஷேகத்துக்கு தேவையான பால், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு தேவையான வஸ்திரங்கள் இதெல்லாமே வந்து வாங்கி கொடுங்க. 2 நல்லெண்ணெய் விளக்குகள் ஏத்துங்க. அந்த நவகிரக சன்னதி வந்து 9 முறை சுத்தி வாங்க. மனமுருக வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அனைத்து காரியத்திலுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.